ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் wish you happy new year two thousand twenty four. இந்த டூ தௌசண்ட் டுவெண்ட்டி த்ரீ எனக்கு நான் நினச்ச மாதிரி வீடு கட்டி கிரகப்பிரவேசம் போயிட்டேன். உங்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு நீங்கள் நினச்ச மாதிரி என்னெல்லாம் நடந்திருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு எல்லாருக்கும் எல்லாரும் நினச்சதும் நிறைவேறணும்னு வேண்டிக்கோங்க, வேண்டிக்கலாம். இன்றைக்கி டே ஒரு மூ த்ரீ ஓ கிளாக் போலவே ஸ்டார்ட் ஆயிடுச்சு. எழுந்து வெளியெல்லாம் நியூ இயர் ஸ்பெஷல் பெரிய கோலம்லாம் கலர் கோலம்லாம் போட்டு டெக்கரேஷன் பண்ணிவிட்டு, அதுக்கப்புறம் வந்து வீடெல்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு, பூஜை ரூம்லாம் க்ளீன் பண்ணி பூஜை பாத்திரம்லாம் எல்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு பொட்டு வச்சாச்சு. இன்றைக்கி எல்லாருக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கக்கூடிய ஒரு பூஜை அறை டிப்ஸ் தான் சொல்ல போகிறோம். எல்லார் வீட்லேயும் கம்பல்சரி இருக்கக்கூடிய முக்கியமான ஒரு பன்னெண்டு குறிப்பு தான் பார்க்க போகிறோம். அதனால் இந்த வீடியோ கொஞ்சம் போர் அடிக்காமல் கொஞ்சம் என்டர்டெயின்மெண்ட்டாக தான் போகும். யாரும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணதுக்கு ரொம்பவே நன்றி. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு டிப்ஸ் என்னன்னா, நம்ம வீட்டில் மகாலட்சுமி நிரந்தரமாக இருக்கணும்னா நம்ம வீடு சுத்தமாக இருக்கணும், நம்ம மனசும் சுத்தமாக இருக்கணும். அதனால் வீட்டில் ஒட்டடை கொஞ்சம் அப்படி இப்படி இருக்குன்னா கொஞ்சம் க்ளீனாக பார்த்துக்கோங்க. மெயினாக பூஜை ரூமும் சமையல் கட்டும் க்ளீனாக பார்த்துக்கோங்க. ரெண்டாவது டிப்ஸ் என்னன்னா, நம்ம பூஜை அறையில் கம்பல்சரி என்னென்ன பொருளெல்லாம் இருக்கணுன்றதை பார்க்கலாம் வாங்க. இப்போது பூஜை படத்துக்கு எல்லாத்துக்கும் எல்லாம் தொடச்சிட்டு பொட்டு வச்சுருக்கோம். எல்லார் வீட்லேயும் கம்பல்சரியாக இந்த அஞ்சு படம் உள்ள சாமி எல்லார் வீட்லேயும் கம்பல்சரி இருக்கணும். பூஜை அறை சின்னதாக இருந்தாலும் சரி, பெருசாக இருந்தாலும் சரி, எப்படி இருந்தாலும் மெயினாக இருக்கக்கூடிய படம் என்னென்னா இந்த அஞ்சு சாமி இருக்கிற மாதிரி படம் தான். யார் இல்லாதவங்க வாங்கின்னு வந்து வச்சுக்கோங்க. இந்த படத்தில் சென்டரில் முத முதல் கடவுளான விநாயகர் பெருமான் இருக்கார். தெய்வத்தை வணங்கினாலும் முதல்ல விநாயகர் பெருமானை தான் வணங்கணும். அதுக்கு பக்கத்தில் நம்ம வீ வீட்டில் இருக்கக்கூடிய மகாலட்சுமி அருள் புரியக்கூடிய மகாலட்சுமி தாயார் தான். அதுக்கு ரைட் ஹேண்ட் சைடில் லக்ஷ்மி தாயாரும், அதுக்கு பக்கத்தில் நம்ம நம்மளை வாழ வைக்கும் வெங்கடாஜலபதியும் இருக்கிறாரு. லாஸ்ட்டில் பார்த்திங்கன்னா விநாயகர் ஐய விநாயகர் பெருமான். நம்மளுக்கு என்ன குறை இருக்கோ, நம்ம நினச்சது நிறைவேறணும்னா நம்ம இந்த விநாயகர் பெருமானை வேண்டிக்கினா ஐயனார் நம்ம குறைய தீர்த்து வைப்பார்.
சில பேர் வீட்டில் இந்த லக்ஷ்மி, சரஸ்வதி, விநாயகர் மூணு இருக்க மாதிரி படமும், இந்த பெருமாள், முருகர்லாம் தனியாக இருக்க மாதிரி இருந்தால் கூட பரவாயில்ல, அப்படி இருந்தால் கூட வச்சுக்கோங்க. அப்படி இல்லைன்றவங்க மட்டும் இந்த அஞ்சு படம் உள்ள ஃபோட்டோ வாங்கிக்கோங்க. இப்போ எல்லா ஃபோட்டோவும் தொடச்சி பொட்டு வச்சுட்டு எல்லாம் வச்சாச்சு. எங்கள் பூஜை ரூமில் ரெண்டு படம் இருக்கும். அது மாதிரி அஞ்சு படம் உள்ள சாமி. ஒன்று வந்து எங்கள் அம்மா வீட்டில் கொடுத்தது, இன்னொன்று வந்து இப்போ வீடு புதுசாக கொடுத்துன்னு போனோம் இல்லைங்களா, அப்போ வச்சது. ரெண்டும் நான் வச்சுருக்கேன். எல்லாம் வச்சு முடிச்சுட்டு எனக்கு ரொம்ப நாள் ஆசை நம்ம இந்த வெங்கடாஜலபதி வந்து ரொம்ப பெருசாக வாங்கணுன்னிட்டு, அது இந்த வீடு கட்டினதுக்கப்புறம் தான் வாங்கினோம். அந்த மணி வந்து எங்கள் மாமனார் ஐயப்பன் கோயிலேருந்து வாங்கின்னு வந்து வச்சுருக்காரு. அதுக்கப்புறமா முக்கியமாக எல்லார் வீட்லேயும் இருக்க வேண்டிய படம் என்னென்னா அவங்கவுங்க குலதெய்வம் படம் தான். நம்ம எந்த தெய்வத்தை வணங்குறோமோ இல்லையோ, நம்ம குலதெய்வத்தை தான் முதல்ல வணங்கணும். ம விநா விநாயகர் பெருமான் அடுத்தது குலதெய்வம், குலதெய்வத்துக்கு அப்புறம் தான் மற்ற இஷ்ட தெய்வங்கள்லாம். நம்ம என்ன தான் பூஜை பண்ணாலும் நம்ம குலதெய்வம் அருள் இல்லைன்னா எதுலேயுமே சக்ஸஸ் ஆக முடியாது. அதனால் சப்போஸ் குலதெய்வம் படம் இல்லாதவங்க, என்கூட கூட குலதெய்வ படம் இல்லை, அதனால் இது மாதிரி நான் க சொம்பில் கலசம் ரெடி பண்ணி அதில் தேங்காய் வெற்றிலை வச்சு இது மாதிரி பண்ணி நான் அதுவாக அதுதான் குலதெய்வன்ட்டு வணங்கிட்டுருக்கேன். நீங்கள் கூட படம் இல்லைன்னா இது மாதிரி கலசத்தில் கூட நம்ம குலதெய்வமாக நினச்சி வணங்கலாம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம நம்மளுக்கு அன்னத்தை அளிக்கக்கூடிய அன்னபூரணி அம்மா படம் இருக்கணும், அதுவும் வாங்கி வச்சுக்கோங்க. அது வந்து நான் இந்த கிண்ணம் இல்லைன்னா தட்டில் அரிசி போட்டு வச்சுருக்கேன். அந்த அரிசி வந்து நீங்கள் ஃப்ரைடே ஃப்ரைடே அடிக்கடி சேஞ்ச் பண்ணிக்கோங்க.
அடுத்து ஒரு முக்கியமான டிப்ஸ் என்னன்னா, நம்ம காமாட்சி அம்மன் விளக்கு தான். நம்ம என்ன தான் எத்தனை விளக்கு வச்சுருந்தாலும் காமாட்சி அம்மா விளக்கு கம்பல்சரி. நம்ம காமாட்சி அம்மாவுக்கு அப்புறம்தான் மற்ற விளக்கு எல்லாமே. பொதுவாக எல்லா ரெண்டு காமாட்சி அம்மா விளக்கு இருக்கிறது ரொம்பவே நல்லது. அப்படி இல்லை என்கிட்ட ஒன்று தான் இருக்குன்னா அட்லீஸ்ட் ஒன்றுனாச்சும் ஏற்றுங்க.
அதுக்கப்புறம் ஒரு முக்கியமான டிப்ஸ் என்னன்னா, நம்ம சாமிக்கு வைக்கிற பூ வந்து டே அன்றாடம் மாற்றிடணும். அது அட்லீஸ்ட்டு நம்ம சரி இன்றைக்கி தான் வைக்கிறோம், நாளைக்கு ஓரளவுக்கு ஃப்ரெஷ்ஷாக தான் இருக்குதுன்னு சொல்லிட்டு விடாதீங்க. நம்ம தலையில் ஒரு நல்லாவே இருந்தால் கூட மறுநாள் வைக்கிறோமா, வைக்கிறது இல்லைல்ல. அது மாதிரி தான் சாமிக்கும் டெய்லி சூடுங்க. நம்ம பூ வைக்காமல் கூட நம்ம சாமி கும்பிட்டுக்கலாம். ஆனால் பழைய பூ வச்சு மட்டும் நீங்கள் சாமி கும்பிடாதீங்க.
அந்த பழைய பூவை வீணாக கீழே தூக்கி போடாதீங்க. ஒன்று கால் படாத இடமா பார்த்து போடுங்க. அப்படி இல்லையா எல்லாம் கும்பலாக வச்சு ஒரு தண்ணி போகிற இடத்துலையோ அது மாதிரி இடமா பார்த்து கூட போட்டுருங்க. ஆனால் கால் படுற மாதிரி இடத்துல மட்டும் போட்டுறாதீங்க. அடுத்து வாசலில் நம்ம உருளி எதுக்கு வைக்கிறோன்னா, நம்மளுக்கு கஞ்சிஷ்டி நம் படாமல் இருக்கிறதுக்காக, கஞ்சிஷ்டி படாமல் இருக்கிறதுக்காக வைக்கிறோம். அந்த உருளி வைக்கும்போது நம்ம எ எத்தனை டேக்கு ஒரு முறை மாற்றணும்னு பார்த்தீங்கன்னா டெய்லி மாற்றலாம். அப்படி இல்லைன்னா ரெண்டு நாளைக்கு ஒரு டைமு கம்பல்சரி மாற்றி தான் ஆகணும். அதை வந்து அப்படியே விடக்கூடாது. அந்த உருளியில் என்னென்ன பொருள்லாம் சேர்க்கணுன்னு பார்த்தீங்கன்னா, உருளியை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு நல்லா வாசனையான திரவியங்களாக சேருங்க. மஞ்சள், குங்குமம், தண்ணி, பன்னீர், ஏலக்காய், கிராம்பு, ஜவ்வாது எல்லாம் சேர்த்து உருளியில் பூ டெக்கரேஷன் பண்ணிவிட்டு வைக்கணும். நம்ம வீடே கொஞ்சம் மங்களகரமாக வாசனையாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்து ஒரு முக்கியமான இன்ஃபர்மேஷன் என்னன்னா, நம்ம பூஜை அறையில் வாசனை திரவியங்கள் பொருள் வச்சுருக்கணும். பன்னீர், ஜவ்வாது, நல்லா வாசனை மிகுந்த இந்த பெருமாள் கோயிலெல்லாம் கொடுப்பாங்கள்ல குங்குமம், அது மாதிரி வாசனை மிகுந்த குங்குமம் அது மாதிரிலாம் வச்சுக்கோங்க. நம்ம வீட்டுக்கு ஒரு பாசிட்டிவ் எனர்ஜியை கொடுக்கும் இந்த பொருள்லாம். நம்ம இந்த காமாட்சி அம்மா விளக்குல, இந்த குலதெய்வம் வைக்கிற தட்டில், இந்த அன்னபூரணிலாம் வைக்கிறதுல அட்லீஸ்ட் வாரத்துக்கு ஒரு டைம்னா அந்த அரிசியை மாற்றிடுங்க. அந்த அரிசியே வச்சு ட கொஞ்சம் நிறைய நாள் யூஸ் பண்ணாதீங்க. அந்த அரிசி என்ன பண்ணுங்கன்னா, காகத்துக்கு காகம், கோழி அது மாதிரி ஜீவ போட்டுருங்க. எல்லாம் பூஜை அறையெல்லாம் க்ளீன் பண்ணி இது மாதிரி நம்ம மங்களகரமாக பொட்டு வச்சு பூ வச்சு எல்லாம் ரெடி பண்ணதுக்கு அப்புறமேட்டுக்கா நம்ம இப்போ விளக்கேத்த ஸ்டார்ட் பண்ணிடலாம். நம்ம விளக்கேற்றும் போது ஃபஸ்ட்டு எப்போவுமே வெளியேருந்து தான் ஏற்றிட்டு வரணும். அப்படி ஏன் வெளியேருந்து ஏற்றிட்டு வர சொல்கிறாங்கன்னா, நம்ம மகாலட்சுமியை வீட்டுக்கு வரவழைக்கிறதா ஐதீகம் இருக்குது. அதனால தான் நம்ம வெளியிலேருந்து தான் உள்ளே அழைச்சிட்டு வர உள்ளே ஏற்றிட்டு வரணும். உள்ளேருந்து வெளியே ஏற்றிட்டு போகக்கூடாது. அதனால நம்ம வாசல்லேருந்து ஃபஸ்ட்டு தீபம் ஏற்றிக்கோங்க. தீபம் ஏற்றிட்டு இன்றைக்கி நியூ இயருன்றதுனால சரி வாசலில் கோலத்தில் ஒரு விளக்கு, அது கோலத்தில் ஒரு விளக்கு ஏற்றிட்டு அதுக்கப்புறமேட்டுக்கா நம்ம வாசல் படியில் ரெண்டு விளக்கு ஏற்றிட்டு உள்ளே வந்து பூஜை ரூமில் வந்துட்டு
பிரம்ம முகூர்த்த விளக்கு ஏற்றிட்டு அதுக்கப்புறம் காமாட்சி அம்மா விளக்கு, நம்ம என்னென்ன விளக்குலாம் வச்சுருக்கோமோ எல்லா விளக்கும் ஏற்றிட்டு அதுக்கப்புறம் சாம்பிராணி தூபம்லாம் போட்டு, முக்கியமாக வீட்டுக்கு நிறைய சாம்பிராணி தூபம் போடுங்க. நல்லா வாசனை உள்ள சாம்பிராணியாக போடுங்க. அது நமக்கு நம்ம வீட்டுக்கு ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி கொடுக்கும். அதே மாதிரி நம்ம இன்றைக்கி நியூ இயருன்றதுனால முக்கியமாக மூணு பொருள் பூஜை ரூமில் வைக்கிற பொருள் என்னான்னு பார்த்தீங்கன்னா, மஞ்சள், கல்லுப்பு, அரிசி, இது மூணும் வைக்கணும். நெய்வேத்தியமாக நான் ஜாங்கிரி ஸ்வீட் வச்சுருக்கேன் நியூ இயர்ன்றதுனால. அதுக்கு மேலே ஒவ்வொரு ரூபா காயின் வச்சுருக்கேன். அது ஏன் நம்ம அது மேலே வச்சுட்டு அந்த காயின் என்ன பண்ணணுன்னீங்கன்னா, நம்ம பணம் வைக்கிற பெட்டியில் எடுத்துகிட்டு போய் வச்சுக்கோங்க. அந்த ம மற்ற பொருள் எல்லாமே நம்ம அன்றாடம் சமையல் செய்கிறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். நான்வெஜ்ஜுக்கு மட்டும் யூஸ் பண்ணக்கூடாது. இப்படி செய்கிறதுனால நம்ம வீட்டில் செல்வம் என்னென்னைக்கும் நிறைஞ்சி இருக்குன்றது ஐதீகம். அதனால் இது மாதிரி நம்ம வருஷம் தொடக்க நாளில் அது மாதிரி டேலலாம் நம்ம இது பூஜை அறையில் வைக்கிறது ரொம்பவே நல்லது. நல்லபடியாக பூஜையும் ஃபைவ் தேர்ட்டிக்குள்ளே முடிஞ்சது. முடிச்சுட்டு கற்பூர தீபாராதனைலாம் காமிச்சிட்டு இந்த நியூ இயர் எல்லாருக்கும் எல்லாம் நினச்சபடி எல்லாம் நடக்கணும்னு சொல்லிட்டு ஆண்டவர்கிட்ட ப்ரே பண்ணிக்கிறேன். பூஜைலாம் முடிச்சுட்டு வெற்றிகரமாக பக்கத்தில் இருக்கிற கோயிலுக்கெல்லாம் போய், எங்கள் ஊரில் இல்லாத தெய்வமே இல்லை, எல்லா தெய்வமும் பிள்ளையார், அம்மன், கெங்கை அம்மன், திரௌபதி அம்மன், அப்புறம் ஆஞ்சநேயர் எல்லாமே இருக்கார். எல்லா தெய்வமும் ஒரே இடத்துலையே கும்பிட்டு வந்தாச்சு. வந்துட்டு சரி ஓகே வெளியில் கிளம்பலான்ட்டு இன்றைக்கி வெளியே அண்ணாமலையாரை தரிசனம் செய்ய கிளம்பிட்டோம். அதுக்கப்புறம் இன்னும் இன்றைக்கி டே விலாக்லாம் எப்படி போகுதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம் வாங்க. எல்லாருக்கும் இன்னொரு time wish you happy new year. இந்த டே என்ஜாயாக கொண்டாடுங்க. எங்கள் சேனலை பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். ஓகே பாய், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.